நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என தெரிவித்து பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்கள் பள்ளியை பூட்டி போராட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் கிராம்பாடி கிராம பகுதியில் செயல்படக்கூடிய ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய உமாபதி என்பவரை கண்டித்தும் அவரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் பள்ளி நுழைவாயிலுக்கு பூட்டு போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பள்ளியில் பணியாற்றி வரக்கூடிய பொறுப்பு தலைமை ஆசிரியரான உமாபதி மற்றும் இதற்கு முன் இடைநிலை ஆசிரியராக இருந்த நியூட்டன் கேப்ரியல் ஆகிய இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக மாணவ மாணவிகளுக்கு முறையான கல்வி வழங்கப்படாமல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டு ஆசிரியர்களையும் இப்பள்ளியில் இருந்து இடமாற்றம் செய்ய வேண்டும் என கடந்த மூன்றாம் மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இடைநிலை ஆசிரியரான நியூட்டன் கேப்ரியல் என்பவரை மட்டும் ஒன்பதாம் மாதம் 16ஆம் தேதி வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதிக்கு பணியிட மாற்றம் செய்து இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொறுப்பு தலைமை ஆசிரியரான உமாபதியை பணியிட மாற்றம் செய்யாமல் இருக்கும் நிலையில் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கிராம மக்கள் மற்றும் பெற்றோர்கள் முன்வைக்கின்றனர். குறிப்பாக உமாபதி பள்ளிக்கு உரிய நேரத்தில் வருவதில்லை எனவும் மாணவ மாணவிகளை தனது கார் துடைக்க வைப்பது, உணவு பேக்களை எடுத்து வர சொல்வது போன்ற பணிகளுக்கு பயன்படுத்துவதாகவும் மேலும் பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்களிடம் அலட்சியமாக பேசுவதாக புகார்கள் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாணவ மாணவிகளின் நலன் கருதி கிராம மக்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையை ஏற்று பொறுப்பு தலைமை ஆசிரியராக பணியாற்றி வரும் உமாபதியை கிராம்பாடி ஊராட்சி பகுதியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் இருந்து வேறு பள்ளிக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என கோரிக்கை முன்வைத்து பள்ளியை பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா கீரம்பாடி ஊராட்சி கீரம்பாடி நடுநிலைப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் நியூட்டன் கேப்ரியல், ஆங்கில வாத்தியார் உமாபதி இவங்க இருவரையும் சரியான நேரத்துக்கு ஸ்கூலுக்கு வர்றதில்ல, சரியாக பாடம் நடத்துறதில்ல அப்படின்ட்டு கிராம சபா மீட்டிங்கில் நாங்கள் கிராம சபாவில் எல்லாரும் பேரண்ட்ஸு, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், ஊர் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனு கொடுக்குறோம். அந்த மனுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் நாம போயிட்டு மாவட்ட கல்வி அலுவலர் பார்க்குறோம். ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட சொன்னால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் இது வரைக்கும் இல்லை. அதுக்கப்புறம் வட்டார கல்வி அலுவலர் போய் ஆற்காடில் பார்க்குறோம். சரிங்க நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் இது வரைக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் பண்ணல. இடையில இடையில பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 மந்த் பேக் வந்து அவர் இடைநிலை ஆசிரியர் நியூட்டன் கேப்ரியலை மட்டும் மாற்றிட்டாங்க. ஆனால் ஆங்கில பட்டதாரி உமாபதியை மாற்றலை. எங்களுக்கு தேவை ரெண்டு வாத்தியாருமே தேவையில்லை, இவங்க ரெண்டு வாத்தியாருமே மாற்றணும். ஒருத்தரை மாற்றிட்டு ஒருத்தர் இருக்கிறதுனால இப்போ பாஸ் நான் எங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேம் இல்லை. அதனால அவரையும் மாற்றிடணும். ரெண்டு பேரையுமே மாற்றிட்டு எங்களுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு புது வாத்தியார் கொடுக்கணும். அதை தான் சார் நாங்கள் கேட்டுக்கிறோம்.